உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். இன்னைக்கு வீடியோ வந்து மஞ்சள் கலர் சட்டை தான் அயன் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன் வீடியோ பேசுறதுக்காக. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை பற்றி பேசும்போது எல்லோ கலர் ஷர்ட் போட்டோம்னாலே உடனே நம்மளை வன்னியர்கள், நம்மளை சாதி வெறியர்கள், நம்மளை ஆதிக்க சாதி வெறியர்கள், மரம் வெட்டி அப்படின்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எதுக்குடா அந்த மஞ்சள் கலர் சட்டையால் ஒரு வம்பு, பேசாமல் நம்ம சிறுத்தைகளுக்கு பிடித்த நீளத்தையே அணிஞ்சு இன்னைக்கு விடைய வீடியோவை பேசிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். என்ன அப்படின்னா, முதன் முறையாக நம்மளோட வீடியோவை பார்க்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் இந்த வீடியோவுக்கு வரவேற்பு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு கொத்தடிமைகள் அணி அப்படிங்கிறது எப்பவும் போல இருக்கும். திமுகவோட அடிவருடிகள் அப்படின்னு இவங்களை பச்சையாக சொல்லலாம், தப்பு இல்லை. முத முத விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டர்களோட குரலாக aadhav arjun பேசுனது சரியான வாதங்கள், இதுக்கு மாற்று கருத்தே சொல்ல முடியாது. ஆதவ் அர்ஜுனோட பேச்சு அப்படிங்கிறத முழுசா கேட்டேன், ரெண்டு பேட்டிகளுமே கேட்டாச்சு. அவர் பேசுனதுல எந்த தப்புமே கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியோட முழக்கம், கொள்கை, கோட்பாடு எல்லாமே இதுதானே. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், அடித்தட்டு மக்களுக்கும் சம உரிமை, இதுதானே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அமைச்சரவையில இடம் வேணும், திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வேணும். திருமாவளவனுக்கு இல்லை, சரி யாரோ ஒருத்தருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒருத்தருக்கு துணை முதல்வர் பதவி வேணும். இதை aadhav arjun கேட்டதுல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஊப்பிங்க டாண்டக்கரான குதிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதுல நம்ம ஆ ராசா டூ ஜி ஸ்பெக்ட்ரம் புகழ் திருடர் ஆ ராசா அவர்கள் வர கடந்து பிறண்டிருக்காரு. கடந்து போக வேண்டியதானே. இவங்களுடைய புத்தியை பார்த்தீங்களா? திமுகனோட புத்தியே தான். ஆ ராசா என்னைக்காவது பதில் பேசி பார்த்துறீங்களா? விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் பேசினா மட்டும் ஆ ராசா பதில் பேசுவார். ஏன்னா அவங்க சாதிக்காரங்களே விட்டு பேசிட்டோம்னா மேட்ரு முடிஞ்சிருச்சுல்ல, அதுக்கு தான். ஆ ராசா பேசுறது என்ன பேசுறாரு? சிறுபிள்ளைத்தனமானதான், அர்த்தமற்ற கோரிக்கையா. அதாவது திமுக காரனுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குல்ல, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு, அது உன்னோட கொள்கை, நீ இருந்துட்டு போ. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரனுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கக்கூடாதா? தலித் சமூகத்துக்காக, பட்டியல் சமூக மக்களுக்காக ஒருத்தன் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்கு கொள்கைங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சின்னா உன்னை விட ஆதிக்க சாதி வெறிவன் யாரா அந்த உலகத்துல இருக்கா அப்படின்னு ஆராசாவை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இருக்கா இல்லையா? பெரிய சமூக நீதி புடுங்கிங்க திமுக காரன்னு சொல்றீங்கல்ல, aadhav arjun ரொம்ப சரியா கேட்டாரு. என்ன மானாவுக்கு ஆ ராசா நீலகிரிக்கு ஓடுன புறமுதுகிட்டு பெரம்பலூர்ல நிக்காம பொது தொகுதியில நீ நிக்க கூடாது அப்படின்னு தானே திமுக நினைச்சிருக்க. தேர்தல் அரசியல்ல இந்த சாதிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது பச்சையா வெளியே தெரியுது அப்படிங்கிறத aadhav arjun பேசுனதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை ஆராசா மாதிரி உடன்பிறப்புகள் திமுகவோட கருணாநிதி குடும்பத்தோட கொத்தடிமைகள் கோஷ்டிகள் பேசுறதை வந்து நாம கடந்து போயிடலாம். ஏன்னா அவங்க வந்து இன்ப நிதியோட மகன் துன்ப நிதி வர்ற வரைக்கும் கூட அவங்க வெண்சாமரம் வீசிக்கிட்டு கழுவி விட வேண்டிய வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுல விடுதலை சிறுத்தை கட்சியிலேயே ஒரு கூட்டம் இருக்கானுங்க, அறிவாலய கொத்தடிமைகளா. இதுல இவங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்தஸ்து கூந்தல் வேற. வன்னியரசு எடுத்துங்க, ரவிக்குமார் எடுத்துங்க. ரவிக்குமார் பேசுனதெல்லாம் கேட்டீங்கன்னா கேவலத்தோட உச்சம். விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன்ட்ட ரவிக்குமார் மாட்டினா அவனே காலில் போட்டுருக்கிறத கழட்டிக்கிட்டு அடிச்சிருவான், நம்ம அடிக்க வேண்டியதில்லை. அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க தமிழகம் முழுக்க விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள். என்ன பேசியிருக்கார் ரவிக்குமார்? aadhav arjun பேசுனது சிறுபிள்ளைத்தனமானதா. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் வந்து வட மாவட்டத்தில் திமுகவோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னு aadhav arjun பேசினாரு. இதுல என்ன தப்பு? அது உண்மையும் கூட நிதர்சனமும் கூட. இது தப்பா? திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியாலெல்லாம் ஜெயிக்கலையாம், அவங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்களாம். அதெல்லாமே இவங்களுக்கு இத்தனை எம்எல்ஏ வர்றதுக்கு திமுக காரணமா, ரெண்டு எம்பி வர்றதுக்கும் திமுக தான் காரணமா. உண்மையிலேயே இது எப்படி தெரியுமா, சோத்த ஒரு இடத்துல தின்னுட்டு காவை காக்கிறதுக்கு வேற இடத்துக்கு போறதுன்னு சொல்லுவாங்கல்ல என்னத்தையோ, அதுதான் ரவிக்குமார் பார்த்த வேலை அப்படிங்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்துகிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அந்த கொள்கை திருமாவளவனுக்கு தெரியாமலா aadhav arjun பேசிட்டாரு. இதுல எனக்கே மாற்று கருத்து இருக்கு. இந்த வெளிநாடு போயிட்டு வந்தார்ல நம்ம ஹிட்லரு, தமிழ்நாட்டு ஹிட்லர், தமிழ்நாட்டு மோடி, எப்படி வேணாலும் அவரை புகழ்ந்துக்கலாம். தமிழ்நாட்டு இடியமீன், தமிழ்நாட்டு ஹிட்லர், தமிழ்நாட்டு முசோலினி, தமிழ்நாட்டு மோடி, எப்படி வேணாலும் அவரை பேசிக்கலாம். நம்ம ஸ்டாலின் ஐயா அவர் போய் ஈஸ்துக்குன்னு வந்த முதலீடு என்ன அப்படின்னு இங்கே அவனும் கேள்வி கேட்டக்கூடாதுன்னு திருமாவளவனும் ஸ்டாலினும் சேர்ந்தே இந்த நாடகத்தை நடத்துறாங்களோ ஆதவ் அர்ஜுனை வச்சுன்னு எனக்கு சந்தேகம் கூட இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பேசிக்குவோம். ஆனால் aadhav arjun பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? தப்பே கிடையாது. இதுல கடந்து உருள்றாங்க விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏ பாலாஜி, வன்னியரசு, ஆளூர் ஷானவாசு, இந்த ரவிக்குமார். ஒரு கட்சிக்காரன் அவன் கட்சியோட கொள்கையை எடுத்து எங்களுக்கு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு வேணும், நாங்க இல்லாம நீங்க ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு பேசினா இந்த மொத்த விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளும் aadhav arjun பின்னாடி தான் நிக்கணும். ஏன்னா திருமாவளவன் இல்லாம aadhav arjun பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. திருமாவளவனோட குரலை தான் aadhav arjun பேசியிருக்காரு. இவனுங்க எல்லாமே அறிவாலய கொத்தடிமையாவே வாழ்ந்து பழகிட்டானுங்களா? அதனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னாக்கா, எங்கடா கூட்டணி கீட்டணி காலி ஆகிடும் போல இருக்கே, அதிமுக பக்கம் போனால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, இன்னும் ஒன்றரை வருஷம் ஆட்சி இருக்கே, நம்ம வாக்கரிசி போட்டுக்க முடியாதே, வாரி சுருட்டிக்க முடியாதே, என்ன பண்ணி தொலையிறது அப்படின்னு கன நேரத்தில் சிந்திச்சு எல்லாமே ஆதவ் அர்ஜுனை கடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யாரு? விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க. இதில் ஆ. ராசா வித்தியாசமா நொட்டி இருந்தார். மதவாத சக்திகளுக்கு இடம் அளிச்சிடுவார். அதான் aadhav arjun ரொம்ப சரியா கேட்டிருந்தாரு. விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒருத்தன் மாநிலத்தில் அமைச்சரானா, கம்யூனிஸ்டை சேர்ந்த ஒருத்தன் மாநிலத்தில் அமைச்சரானா, ஜவாஹர்லா மாநிலத்தில் அமைச்சரானா, எப்படியா பிஜேபி வளரும், எங்க பதில் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கேட்டாரு. இதை போய் ராஜா கிட்ட கேளுங்களேன், அவர் வழக்கம் போல வடை சுட ஆரம்பிச்சிடுறாரு. இது ஒரு நல்ல கேள்விங்க, நிஜமாவே இது ஒரு நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அடுத்த கேள்வி அப்படின்றவாரு. அந்த கேள்விக்கு பதில் வராது.
இவங்க எல்லாமே கொத்தடிமைகள். aadhav arjun மாதிரி ஒருத்தருக்கு ரோசம் வந்து பேசினார் அப்படின்னா நான் நம்ப மாட்டேன். திருமாவளவனோட வாய்ஸாக தான் aadhav arjun பேசினார். திருமாவளவன் ஏன் இதை நேராக பேசலை அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த நாலு அல்ல கைகள்லாம் இருக்குல்ல, இந்த அறிவாலயத்தில் வேலை பார்க்குற கோஷ்டி இருக்குல்ல, விசிகாவில் இருந்துக்கிட்டே இதுங்கெல்லாம் வச்சு கட்சியை திமுக உடைச்சிருமோங்கிற பயம் திருமாவளவனுக்கு. நிச்சயமாக அதான் நடக்க போகுது. நீங்கள் அந்த சந்திரகுமார் வகைராவை எடுத்துக்கலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் தேமுதிக வந்து கூட்டணிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்திரகுமார், ஈரோடு சந்திரகுமாரை வச்சு மக்கள் தேமுதிக அப்படின்னு கட்சியை உடைச்சி அங்கேருந்து ஒரு அஞ்சாறு அல்ல கையை தூக்கிட்டு வந்து இங்கே விட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆதரவு தெரிவித்தாங்க திமுகவுக்கு. நாசமாக போச்சு திமுக. உடனே அவர் சேலத்தில் ஒரு மாநாடு நடத்தி மக்கள் தேமுதிக திமுகவோட இணைச்சிட்டு இன்னைக்கு சந்திரகுமார் எந்த முச்சந்தியில பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு அரசியல்ல அனாதையா போய் நிற்கிறார். அந்த நிலைமை தான் வன்னியரசுக்கும் வரும், ஆளூர் ஷானவாசுக்கும் வரும், பாலாஜிக்கும் வரும், ரவிக்குமாருக்கும் வரும். திமுகவை நம்பி விடுதலை சிறுத்தை கட்சியை உடைக்கணும்னு திமுகவோட அஜெண்டாவை செஞ்சா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் எல்லாமே திரு திருமாவளவனுக்கு பின்னாடி தான் நிற்கிறாங்க. திருமாவளவனை தவிர மீதி அத்தனை பேரும் உடைச்சிட்டு போனாலும் தொண்டர்கள் எல்லாமே திருமாவளவன் பக்கம் தான் நிற்பாங்க. இதுதான் நிதர்சனம். யாரோ பத்து அல்ல கைகள் அதிமுக ஓபிஎஸ் பின்னாடி போச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி வேணா போகலாம். மற்ற எல்லா இடத்துலையுமே திருமாவளவன் அவர்கள் பக்கத்தில் தான் நிற்பாங்க. மற்றபடி திமுக உடைச்சி பிரயோஜனமே கிடையாது. ஆனால் உடைக்க வேண்டிய வேலையை திமுக செய்யும். உடைப்பேன்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை மிரட்டுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி மிரட்டினாலும் பரவாயில்லை அப்படின்னு வெளியில வந்துடுறது தான் திருமாவளவன் அவர்கள் தன்னோட கட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய முத வேலை. நீங்கள் எங்கேயோ கூட்டணிக்கு போங்க, திமுக விட்டு வெளியில வந்துருங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரன் கம்யூனிஸ்டுக்காரன் எல்லாமே திமுக காரனாவே மாறிட்டானுங்க. காங்கிரஸ்காரங்களை பற்றி பேச வேண்டியதில்லை, அவனுங்க ஆல்ரெடி அங்கே ஐக்கியம் ஆயிட்டாங்க. அறிவாலய கதர் சட்டை பிரிவு அப்படிங்கிறதான் சத்தியமூர்த்தி போனேன். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கமிட்டின்னு ஒன்று இருந்தது, அது புதைச்சி அந்த இடம்லாம் புல்லு முளைச்சி பெரிய மரமே வந்து உருவாயிடுச்சு. இப்போ நம்ம செல்வ பெருந்தகை இருக்காருல, அஞ்சு கட்சி அமாவாசை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், அவர் வந்து உதயநிதிக்கு துணை முதல்வராகும் தகுதி இருக்கிறது அப்படின்னு இருக்காரு. அது என்ன தகுதின்னு தெரியல, எந்த பல்கலைக்கழகத்தில் போய் படிச்சுட்டு வந்தாங்கன்னு தெரியல. இத்தனை மூத்த அமைச்சர்கள் இவ்வளோ முக்கிய முன்னோடிகள்லாம் இருக்கும்போது உதயநிதிக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சிருக்கார் செல்வ பெருந்தகை அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வாயில கவ்வை கொடுத்து லட்டிய பாத்ரூம்ல வலிக்க விடுற அளவுக்கு அடிப்பாங்க. அந்த பயம் செல்வ பெருந்தகைக்கு வந்துருச்சு. ஆம்ஸ் வழக்கில் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு நாம சொல்லலை, பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. அப்ப விசாரணை நம்மளை கழுத்தை நெரிக்குது, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சினிமாவில் சொல்லுவாங்கல்ல, உனக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ கபால்னு இந்த பெட்டியை திறந்து பார், அது உன்னை காப்பாற்றும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்ப செல்வ பெருந்தகையை நோக்கி ஆபத்து வர்றப்ப கபால்னு உதயநிதி காலில் விழுந்துட்டார். உதயநிதிக்கு தான் அந்த துணை முதல்வராகக்கூடிய தகுதி இருக்கு அப்படின்னு.
அதனால் காங்கிரஸ்காரங்களை வந்து திமுகவோட கதர் சட்டை பிரிவு அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்கள பற்றி பேசி நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு, அதை தூக்கி குப்பையில் போட்டுருவோம். திருமாவளவன் அவர்கள் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, மீண்டு வர்றது தான் நல்லது அப்படின்னு தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. இருந்தாலும் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட முதலீடுகளுக்காக அதை மறைக்கிறதுக்காக திருமாவளவனும் ஸ்டாலினுமே சேர்ந்து ட்ராமா போடுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்குது. aadhav arjun ஒரு விஷயத்தை ரொம்ப சரியாகவே பேசியிருப்பார். திருச்சிராப்பள்ளி பொது தொகுதியில் தலித் எழில்மலை என்கின்ற ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவரை வேட்பாளராக நிறுத்தி வச்சு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற வைத்தார். இதுதான் சமூக நீதி அப்படின்னு ரொம்ப சரியா பேசியிருந்தார். திமுக சமூக நீதிங்கிறத வாயால வட மட்டும்தான் சொல்லுவான், வாழ்நாளில் அவன் செஞ்சே காமிக்க மாட்டான் அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுனுக்கு தெரிஞ்சிருக்கு, திருமாவளவனுக்கும் தெரியும். வேற வழி இல்லாமல் அங்கே பஞ்சம் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாப்போம் எத்தனை நாளைக்கு தான் பஞ்சம் பொழைச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்படி மீறி பஞ்சம் பொழைக்கணும்னு போனால் விசிகா திமுகவில் கரைஞ்சி போயிடும், திருமாவளவன் தனியாளாக வெளியே வர வேண்டியதுதான். இதுதான் மறுபடியும் நடக்கும். அதே நேரத்தில் இந்த மாமன்னன் படத்தில் சேரில் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிற கதையை கரெக்டாக சொல்லியிருப்பார். மாமன்னன் படத்தில் வடிவேல பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்கிறதால உட்காரக்கூடாதுன்னு சொன்னதுக்கும் நாங்கள் அமைச்சரவையில் பங்கு கேட்டால் அதை எதிர்த்து பேசுறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு aadhav arjun கேட்டது சரிதான். அதே பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை சபாநாயகராக உட்கார வச்சு அழகு பார்த்து ரியல் மாமன்னன் ஸ்டோரியை நடத்தி காட்டியதும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான். இதை இந்த படம் எடுத்த திராவிட கொத்தடிமைகள் மாரி செல்வராஜ் மாதிரியான நபர்கள்லாம் காட்ட மாட்டானுங்க. ஏன்னா அவனுங்களும் அறிவாலய ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்கள் தான். எது எப்படியோ எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு சொம்படிச்சு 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 திருமாவளவனை நடுத்தருவுக்கு கொண்டு வராமல் இருந்தால் சரி, திருமாவளவன் அவர்களோட தொண்டர்களுடைய குரலாக தான் aadhav arjun பேசினார் அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். பார்ப்போம் தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு.